தளபதி தான் தளபதி தளபதி
படம் வேற மாதிரி வேற மாதிரி
படமே வேற லெவல்ல இது. அண்ணா இது வேற லெவல்ல. இருபத்தி ரெண்டு ப்ரோ. ஆமாம் ப்ரோ, ஃபர்ஸ்ட் டைம் தான் ப்ரோ. தியேட்டர் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல் ப்ரோ. இது படமே வேற லெவல் ப்ரோ. பத்துக்கு பத்து இல்லை, பத்துக்கு ஆயிரம் ப்ரோ. எங்க தலைவன் அந்த படத்தில் பார்க்கறதுல நாங்கள் தவம் தான் ப்ரோ. இந்த மாதிரி ரீல்ஸ் வந்தா போதும் ப்ரோ. இந்த மாதிரி ரீல்ஸ் வந்தா எங்களுக்கு திருவிழா ப்ரோ. இந்த படம் இது வரைக்கும் ஐம்பத்தி ஏழு படம் இல்லை ப்ரோ. ஐம்பத்தி ஏழு படத்தையும் வருஷத்துக்கு ஒரு முறை ரிலீஸ் பண்ணிப்போம் ப்ரோ. எங்களுக்கு போதும் ப்ரோ. வருஷத்துக்கு ஒரு முறை திருவிழா வந்தால் போதும், நாங்கள் பார்த்துப்போம். எங்களுக்கு பால் இல்லை ப்ரோ. பால் இருந்தால் குமாரசாமி இருப்பான். ஐயோ,
சின்ன வயசுல அடம் பிடிச்சேன். அப்போ இந்த படத்தை ஆச்சரிய போல. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் தியேட்டரில் பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு. புது படம் மாதிரியே இருக்கு. இன்னும் அந்த அந்த மாசு வந்து போல. ghilli mass, தளபதி மாஸ்.
நான் ரெண்டு வயசுல இருக்கும்போது இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. இப்போ இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. கரெக்டாக அதே கூஸ் பம்ப்ஸ் இன்னும் போல. படம் நல்லா இருக்கு.
தல படம் ரீலீஸா இல்ல புது படமான்னு தெரியல, பங்கமா இருக்கு.
இந்த ஒரு படம் சொல்லும் தளபதி பவர்னா என்னன்றது இந்த ஒரு படம் காமிச்சிடும். இந்த சும் இந்த சொம்பைங்க சொல்றாங்கல்ல, ரீ இந்த ரீ ரிலீஸ் அந்த இதெல்லாம் ஓடாதுன்னு, இவர்கிட்டலாம் அந்த கதையே கிடையாது. ரீ ரிலீஸ் ரீ ரிலீஸ் தான்.
அப்புறம் பாக்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேற மாதிரி இருந்துச்சுன்னா விஜய் ஆக்டிங்லாம் சொல்லவே தேவையில்ல, வேற மாதிரி. இல்ல ஆல்ரெடி பார்த்துட்டோம். விஜய் ஃபேன்னா எப்படின்னா அண்ணா இல்லைன்னா இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு கேக்குறீங்க. வேற மாதிரி எல்லாரும் ஃப்ரண்ட்ல போயிட்டு வேற மஜாவா இருந்துச்சுன்னா.
என்னண்ணா கதையா இருக்குது அந்த மாதிரி படம்லாம் எப்போ எத்தனை தடவை ரிலீஸ் பண்ணுவீங்க? மாசா இருக்குண்ணா, பார்க்கலாண்ணா. இன்னும் இன்னும் பத்து டைம் கூட
ப்ரோ. படம் வந்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சு ப்ரோ, இன்னமும் இன்னும் இதாகல. புது படம் கூட இவ்வளவு கூட்டம் இருக்காது. இங்க பாருங்க ப்ரோ, முத்துப்பாண்டி கோட்டை.
படம் சூப்பரா இருந்ததுண்ணா, நல்லா இருந்தது, சூப்பரா. தளபதி வந்தா நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி நாலுல பார்த்தா அதே ஃபீல் இப்போ இருக்குண்ணா. அப்பயும் இதே லேனா தேட்டர் தான் பார்த்தோம். அப்போ ஏழு வயசு எனக்கு, இப்போ இருபத்தேழு வயசு. அதே ஃபீல் இப்போ அப்படியே இருக்குது. வேற மாதிரி இருக்கு படம்.
சூப்பரா இருந்துச்சு. தளபதி தான் எப்போதுமே தளபதி தான். வேற லெவலாக படம். எத்தனை தடவை வேணா பார்க்கலாம். அதானே
இருபது வருஷத்துக்கு அப்புறம் பாக்குற மாதிரி இல்லை, இப்போ புதுசா ரிலீஸ் ஆன படம் மாதிரி இருக்குண்ணே. அருமையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. கலெக்ஷன் அள்ளும், பார்த்துட்டே இருங்க. தளபதி தான் மாஸ்.
நான் படம் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்த மாதிரி இருந்துச்சுண்ணா. வேற லெவல்ண்ணா, செம்ம வேற லெவல்,
வேற லெவல்ல, வேற லெவல்ல.
படம் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. விஜயோடைய அந்த ஃபைட் சீன்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. மறுபடியும் தேட்டரில் பார்க்குறது இன்னும் நமக்கு நல்ல இதை கொடுக்குது. நல்லா இருக்குது படம், அருமை.